இது வயசானா கூடு அலைஞ்சிருச்சு மேலே.
அப்படியா?
நல்லா வள பெரிய பாம்பு தான்.
கட்டுவிரியான்றாங்க.
கட்டு விரியன்பா, Common krait. நல்லா தெரியும்பா, உள்ளே போகாது பைக்குள்ள அது. அதா தெரியுதா? அதா தெரியுதா? வணக்கம், நான் உங்களுக்கு snake saga. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னடா, ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த பாம்பு சரியாக அடையாளம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த பாம்பு நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா, கடிச்சு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில், அதாவது அரை மணி நேரத்தில் நம்ம உடம்புல பல்வேறு விதமான மாற்றங்கள் தெரியும். ரொம்ப ரொம்ப எந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் தெரியும் அதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாம்பு என்ன பாம்பு, இந்த பாம்பு எப்படி இருக்கும்னு அப்போ தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பாம்பு ஒரு வீட்டு வாசலில் தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறேன். இந்த பாம்பு எப்படி இருக்கு பார்த்துங்க. ஏன்னா வந்து இதுதான் வந்து நம்ம இந்தியாவிலே ஒரு பெரிய கொடியுள்ள விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு கடிச்சு அப்படின்னா கடிச்சு தடமே இருக்காது. அப்படியே ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து இந்த பாம்பு கடிச்ச இடத்துல வந்து ரொம்பியும் பல்வேறு விதமான மாற்றங்கள் இருக்கும். கண்ணு செயல்ந்து போகும், நாக்கு பேச முடியாது, தலை சுத்தல் அதிகமாக ஏற்படும். இந்த பாம்பு பற்றி நிறைய அடையாளம் தெரிஞ்சுக்கணும். அதுவும் இரவு நேரத்தில் இந்த பாம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த பாம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ பாம்பு மீட்டெடுத்த பிறகு இந்த பாம்பு பற்றி ஒரு விவரம் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இரு, எடுத்து காட்டணும் அவன் ஆசைக்கு.
சாப்பிட்டு நினைக்கிறேன்.
இருக்கேன்.
அது முகத்தை மறைச்சிக்கிறோம் உள்ள.
மோத மறைச்சிருச்சு.
ஆமாம், நல்லா பெரிய பாம்பு தான்,
நல்ல குட்டி.
நல்லா பெருசு.
நல்லா நல்ல குட்டி. இப்போ தலை வெளியேற்றுது.
மேலே கோடு இருக்கும். இது வயசானால கோடு அலைஞ்சிருச்சு மேலே.
அப்படியா?
நல்லா வள பெரிய பாம்பு தான்.
கட்டுவிரியான்றாங்க.
கட்டு விரியன்பா, Common krait. நல்லா பாய சூட்டிக்காக இருக்குங்கப்பா.
என்னப்பா? ஆனால் வேகம் இருக்கு அதில்.
நல்ல வேகம் இப்போ ஓடும் பாருங்கப்பா. கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கிங்க, கொஞ்சம் ஒதுக்கிங்க.
மேல மேல.
நல்லா வேகமாக இருக்கும்,
ஏய் மாப்பிள்ள நொதிக்க.
வேகம் இருக்குங்கிறாரு.
நல்லா வேகமாக இருக்கும்.
அது சிறுசா தான் இருக்கும்.
வேகமாக இருக்கா? சிறுசாக இருக்கா உங்களுக்கு? அது
பெருசா இருக்கு, சரியான பெருசுடா.
ஐயா ஏய் இங்க பாரு, இங்க பாருல, இன்னும் செல்ல பார்க்கல.
இப்போ பெருசாக இருக்கலாம், தெரியுதா?
அந்த கம்பி கம்பி தடை அப்படியே உள்ள வச்சு சாக்குல போட்டு ஓடி போடுவாங்க.
நல்லா கருப்பாக இருக்குப்பா.
லைட் அவரு போதான், நீ லைட் வச்சு அவரு கண்ணு போடுதான்.
அது இவ்வளோ நேரம் ஆள் பக்கத்துல இருந்தனால அமைதியாக அங்கிட்டு போகாமல் அப்படியே படுத்து கிடந்திருக்கு.
கூட வந்து அதோடு வந்து அதோடு படுக்கிறது போகுது அதோடு
ஆமாம், அதனால் யாரும் மிதிக்காமல் வந்திருக்கீங்க.
இப்போ நம்ம கூட போனாலும் அப்படியே பேசாம படுத்துக்கிடுச்சு. நான் நடந்து போயிருக்கேன். அது மாதிரி நடந்து
கடிச்சு அப்படின்னு தெரியாது, வழி தெரியாது. நைட்டு கரெக்டாக அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிடுவோம். ஆமாம், இந்த மழைக்கு அதிகமாக வெளியே வரும் பாம்பு.
டென்ஷன் பண்ணா கடிக்கும். கடிச்சா கட்டுவரி
கட்டு விரியம்மா.
சித்து இன்னும்
வாட்டு வாட்டு, வெளியே வெளியே வாட்டு, வெளியே வாட்டு,
இல்ல இல்லையே.
வெளியே வரட்டும் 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 வரட்டும், ஏதாவது வரட்டும்.
ஷூட்டிங்க பாத்தியா?
இப்போ சுட்டிக்கா இருக்கா பாப்பு? நல்லா தெரியும்பா, உள்ளே போகாது பைக்குள்ள. அது
ஆமா, அதான்.
அதா தெரியுதா? எவ்வளோ சுட்டிக்கா பாரு.
நீ
இல்லை, அதுக்கு தெரியும் அதுக்கு. ஸோ இந்த பாம்பு அழகாக மீட்டு எடுத்துட்டோம். கையில் தொடவே கூடாது. ஸோ இந்த பாம்புலாம் வந்து கொடிய விஷமுள்ள பாம்பு, எப்போ நம்ம கையில் கடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பாம்பு இருக்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த பாம்பு இரவு நேரத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ பாம்பு பெயரை வந்து கட்டு விரியன், அதாவது காமன் கிரேட். இந்த காமன் கிரேட் இந்த பாம்புக்கு வந்து எல்லா பாம்புமே வந்து கருப்பு, ஃபுல் கருப்பில் ஒயிட் கலரில் வளைய வளையமாக இருக்கும். ஆனால் இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் கருப்பாக இருக்குது, அந்த ஒயிட் கலர் வளையத்தை காணா. ஸோ இந்த பாம்பு வந்து ஒன்று தோல் உரிக்கிற மாதிரி அந்த உடம்பு மாற்றங்கள் ஏற்படும். இல்லாட்டி பாம்பு வந்து சில பாம்புகளை வயசானோடனே உடல் தோற்றம் எல்லாமே மாற்றம் மாறி மாறி ஏற்படும். அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு தகுந்த மாதிரியாக வந்து பாம்புகள் விதவிதமாக கலர் மாறி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த பாம்பு ஃபுல் கருப்பில் அவ்வளோ சைனிங்காக இருக்குது. இந்த பாம்பு உடம்புல கோடே இல்லை. ஆனால் இதுதான் கொடிய விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு கடிச்சு அப்படின்னா நம்மளுக்கு உடம்புல எந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படும் அப்படின்னா, அதாவது கடித்து அரை மணி நேரத்தில் நம்ம உடம்புல வெவ்வேறு விதமான சிம்டம்ஸ் ஏற்படும். எந்த மாதிரி அப்படின்னா, கண் இமை வந்து முடிடும், கண் இமை வேலை செய்யாது, நாக்கு வந்து செயல்ந்து போய் நாக்கு பேச முடியாது, வாயில் வந்து எச்சி நுரை, அதாவது நுரையா தள்ளும், அதாவது எச்சி வர மாதிரியா எச்சி முழுங்க முடியாது. அடுத்து தலை சுத்தல் அதிகமாக ஏற்படும், வயிற்றுப்போக்கு அதிகமாக ஏற்படும், வயிறு வலிக்கும், உடம்பு வலி ஃபுல்லாக வலிக்கும். அதே போல் வந்து தலை சுத்தல் அதிகமாக ஏற்படும், அதாவது மயக்கம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஏற்படும் இந்த பாம்பு கடிச்சு அரை மணி நேரத்தில். அதாவது சொல்கிறது, தயவுசெய்து இந்த மாதிரி பாம்பு கடித்த மாதிரி ஒரு அறிவு தெரிஞ்சு அப்படின்னா உடனே மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்தோம் அப்படின்னா நம்ம பூர்ண குணம் அடைஞ்சிடலாம். அதுவும் இந்த பாம்பு கடிச்சு அப்படின்னா அந்த பாம்புக்கு வந்து சிறிய பற்கள் இருக்கும். அதனால் வந்து இந்த பாம்பு கடிச்சாலும் நம்ம கடிப்பட்ட இடத்துல தடமே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதுவும் இந்த பாம்பு இரவு நேரத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் தூங்குறோம் பார்த்தீங்களா, வெளியில் வாசல்லையோ இல்லை கிராமத்து தோட்டத்தில் தூங்குறோம் அப்படின்னா இந்த பாம்பு பயந்து தான் நான் சொல்கிறது உயரமான இடத்துல தூங்க சொல்கிறது. தாழ்வான பகுதியில் தூங்கணும் அப்படின்னா இந்த பாம்பு வந்து வழி தெரியாமல் உள்ளே வந்து நம்ம கதவு பக்கம் போர் பெட்ரூக்குள்ளே வந்துடும். வந்து ஸோ நம்ம திரும்பி படுக்கும் போதோ கை மேலே படும் போதோ இந்த பாம்பு வந்து தெரியாமல் கடிச்சிடும். ஸோ அதுதான் சொல்கிறேன், இந்த பாம்புக்காகத்தான் ஒரு வலையை போட்டு, அதாவது தோட்டத்தில் தூங்குறோம் அப்படின்னா கொசுவில் வச்சு வலை போட்டு தூங்கணும், அப்படி இல்லைன்னா உயரமான இடத்துல தூங்கணும் அப்படின்னா இந்த பாம்புகிட்ட இருந்து நம்ம கடி வாங்க பாதுகாப்பாக நம்ம இருக்கலாம். ஸோ ஒரு அருமையான ஒரு விழிப்புணர்வு விஷயம் வீடியோ பார்த்தோம். இந்த பாம்பு பார்த்து சரியாக எச்சரிக்கையாக இருங்க. இந்த பாம்பு பார்த்து அடிக்க முயற்சி சொல்றதோ, தொட முயற்சி சொல்றதோ, பிடிக்க முயற்சி சொல்றதோ, இந்த பாம்பை பற்றி குச்சி எடுத்து தூக்கி போடுறதோ அப்படிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த பாம்பு நம்ம ஒதுங்கி இருந்தால் போதும், இந்த பாம்பு அதுவாக வந்து நம்ம பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு அருமையான விழிப்புணர்வு பார்த்தீங்க. இந்த வீடியோ அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வந்து பாம்புகள் பற்றிய விழிப்புணர்வுடைய தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.